வணக்கம். தூத்துக்குடி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் தமிழ்நாடு தொழிற்சங்க காங்கிரசின் மாநில பொதுச் செயலாளரும் ஆகிய பெருமாள்சாமி ஆகிய நான் இந்த மது ஒழிப்பதை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மதுவினால் எப்படி தமிழக இளைஞர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக இன்று உலகளவில் எடுத்துக்கொண்டால் நாற்பது சதவீதம் இளைஞர்கள் இருக்கும் ஒரே நாடு இந்தியா தான். அதில் தமிழ்நாட்டில் பெரும்பளவும் இளைஞர்கள் இன்று மதுவுக்கு அடிமையாகி பாழாய் போய் கொண்டிருக்கிறார்கள். மது குடிப்பது எங்களின் சுதந்திரம் என்று எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரம் என்பது அடுத்தவரை தொந்தரவு செய்யாதவரை அது சரியே. நான் மது மது குடித்தால் உங்களுக்கு என்ன, அதனால் உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்பவர்கள், நான் தனிப்பட்ட முறையில் என்னை எடுத்துக்கொண்டால் நான் மது குடித்தால் என் மனைவிக்கு ஒரு பாதிப்பு வரும் என்று சொன்னால் அது சுதந்திரத்தை மீறும் செயல். என் மகனுக்கு ஒரு பாதிப்பு வரும் என்று சொன்னால் அது சுதந்திரத்தை மீறும் செயல். ஆக ஒவ்வொரு நாட்டின் குடிமகனும் இந்த குடியினால் நான் சுதந்திரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சுதந்திரம் அல்ல. அடுத்தவருக்கு தொந்தரவு, அடுத்தவருக்கு இடைஞ்சல். நீ தெருவில் மது குடித்துவிட்டு செல்லும் பொழுது உன்னை பார்த்து பல பேர் கெட்டுப் போகிறார்கள். உன்னால் பல சமூக விரோதிகள் உருவாக்கப்படுகிறார்கள். இன்று மதுவின் தீமையினால்தான் கோவை போன்ற நகரிலே நடைபெற்ற கூட்டு பாலியல் பலாத்காரமாகட்டும் சரி, செயின் அறுப்பு, தாலி அறுப்பு போன்றும் இளம் விதவைகள் உருவாகின்ற காலங்கள் எல்லாமே வந்து மதுவினால்தான். ஆக முன்னொரு காலத்தில் நாற்பது வயதில் திடகார்த்தமான இருந்த இளைஞர்கள் இன்று முப்பத்தைந்து முப்பது வயதிலே மாரடைப்பு, புற்றுநோய் மற்றும் சர்க்கரை, பிபி எல்லாம் வர்றது காரணம் வந்து மது மட்டுமே. ஆக உன் உடல் நலத்தை மட்டும் கெடுப்பது மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தையும் கெடுத்துவிட்டு சமூகத்தை குட்டிச்சவராக்கிவிட்டு செல்கின்ற அந்த பாதை தவறான பாதை. ஆக மது ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்று காஷ்மீரில் எடுத்துக்கொண்டால் மொத்தத்திலே காஷ்மீரிலே நாலே நாலு மதுக்கடைகள் மட்டும்தான். மொத்தத்திலே காஷ்மீரை சுற்றி அவ்வளவு பெரிய காஷ்மீரிலே மொத்தமே நாலு மதுக்கடைகள் தான். உனக்கு வேண்டும் என்று சொன்னால் அந்த தூரம் சென்று நீ குடித்துக்கொள். ஆக இங்கே தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. நடைபயணத்தில் இன்று நீ நான் இருக்கும் இடத்தில் பார்த்தீர்கள் மூன்று மர மதுக்கடைகள் இருக்கிறது. நூறு மீட்டருக்கு ஒரு மதுக்கடை இருக்கிறது. தீபாவளிக்கு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நாங்கள் மொத்தத்தில் மது விற்பனை செய்தோம் என்று பெருமையாக பேசிக் கொள்கிறார்கள். ஆக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே நாளில் ஒழிக்க முடியாது, படிப்படியாக குறைக்க வேண்டும். முதலிலே மாவட்டத்திற்கு ஒரு கடை இல்லை ரெண்டு கடை வையுங்கள், அல்லது சட்டமன்றத்துக்கு ஒரு கடை வையுங்கள். வேணுபவர்கள் அங்குவே குடித்துவிட்டு என்றும் எப்படியாவது போகட்டும்.
மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அதற்கு மேல் சொல்ல வேண்டும் என்றால் தனிநபர் சுதந்திரம், தனி உரிமை என்று வைத்துக் கொண்டு நான் குடிப்பேன் என்று சொன்னால் குடிங்கள், தவறில்லை. சட்டமன்றத்துக்கு, தூத்துக்குடி சட்டமன்றத்துக்கு ஒரே ஒரு மதுக்கடை, கோவில்பட்டிக்கு ஒரே மதுக்கடை, அந்தந்த மதுக்கடையில போய் குடித்து விட்டு சாகுங்கள், மற்றவர்களுக்கு தொந்தரவு செய்யாதீர்கள். ஆக இப்படி படிப்படியாக முதலிலே சட்டமன்றத்துக்கு ஒரு மதுக்கடை, பிறகு மாவட்டத்துக்கு ஒரு மதுக்கடை என்று கொண்டு வந்து படிப்படியாக குறைத்து பூர்ண மதுவிலக்கை கொண்டு வந்தால் மட்டுமே தமிழ்நாடு உருப்படும், உருப்படும், உருப்படும். இல்லை என்றால் வட மாநிலத்தில் வரத்தான் செய்வார்கள், அவர்கள் வேலை செய்யத்தான் செய்வார்கள், நீங்கள் வேலை இல்லாமல் இருப்பீர்கள் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.